அனைவருக்கும் வணக்கம். வாடகை வீட்டில் இருப்போருக்கு குட் நியூஸ். உங்கள் வங்கி கணக்கில் ரூபாய் 18 லட்சம் வரை கிடைக்க வாய்ப்பு. அடுத்த 5 ஆண்டுகளில் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் 2 கோடி வீடுகள் கட்டப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு பல நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் ஏழை மற்றும் நடுத்தர குடும்ப உறுப்பினர்கள் பயனடைகின்றனர். இந்தியாவில் சொந்த வீடு இல்லாத பலர் ஏற்கனவே உள்ளனர். சொந்த வீடு என்ற கனவை நிறைவேற்றும் வகையில் நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் பல திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இருப்பினும் பலர் வாடகை வீட்டிலேயே வசித்து வருகின்றனர். அவர்களுக்காக பிரதமர் ஆவாஸ் யோஜனா திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் வீடு கட்ட மானியம் பெறலாம். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் மானிய தொகையை அதிகரிக்க பிரதமர் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2024-25 பட்ஜெட் தாக்கல் செய்யும் போது பிரதமர் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் 80,671 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து பேசிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், இத்திட்டத்தின் மூலம் வாடகை வீடுகள் வசிப்பவர்களின் சொந்த வீடு என்ற கனவை நனவாக்க அரசு உதவும் என்றார். குடும்பத்தில் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு இந்த மானியம் பொருந்தும். அவர்கள் EWS பிரிவைச் சேர்ந்தவர்கள் என்றால் அவர்களின் ஆண்டு வருமானம் ரூபாய் 3 லட்சத்திற்கு குறைவாக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் பெயர் ரேஷன் கார்டு அல்லது PPS பட்டியல் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் வாக்காளர் பட்டியலில் தனது பெயரை வைத்திருக்க கட்டாயமாகும். மேலும் ஏதேனும் செல்லுபடியாகும் அடையாள அட்டை வைத்திருக்க வேண்டும். கடனுக்கு விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர்கள் 18 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். அதிகபட்சமாக ரூபாய் 12 லட்சம் வரை கடன் பெறலாம். 3% வருடாந்திர வட்டி தள்ளுபடி. உதாரணமாக ரூபாய் 8 லட்சம் கடன் பெற்றால் ரூபாய் 2.20 லட்சம் வரை தள்ளுபடி கிடைக்கும். அதாவது ரூபாய் 5.80 லட்சத்திற்கு மட்டுமே EMI செலுத்த வேண்டும். ரூபாய் 6 லட்சம் முதல் ரூபாய் 12 லட்சம் வரையிலான கடனுக்கு 3 முதல் 6.50% மானியம் வழங்கப்படுகிறது. ஆனால் பட்ஜெட்டில் இந்த கடனை ரூபாய் 18 லட்சமாக உயர்த்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளிப்படவில்லை.